வணக்கம் அன்பு ட்ரூ கோல்டு அக்ரி தமிழா அன்பு நேயர்களே. இந்த பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா உப்புக்கரை, பாசம் பிடிச்சி அழுக்கு எல்லாமே நிறைய இருக்குது. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு சும்மா காலில் தேய்ச்சி கையில் தேய்ச்சி விளக்கு மாற்ற போட்டு தேய்ச்செல்லாம் போகலை. இதுக்கு ஒரு ஆசிட்டு ஹெச்சிஎல் இருக்குல்ல, ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட்டு ஊற்றினோம் அப்படின்னா நெடி வருது, மூக்கெல்லாம் போய் ஏறுது. அது இல்லாமல் கை காலில் பட்டாலும் எரிச்சல் வருது. அது இல்லாமல் இதை வந்து இப்போ ஒரு லிக்விட் ரெடி பண்ணிட்டேன். அதை நாம் இப்போ இதை அப்ளை பண்ணி விட்றேன். எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு. துளி கூட நெடி கிடையாது. நான் கை காலெலாம் அதில் பட்டுது, ஒன்றுமே ஆகலை. நீங்களே பார்க்கலாம், நான் கால் வச்சு உள்ளே போவேன். இப்போது அந்த ஹோல்ஸ் ஒரு ஹோல்ஸ் போட்டு ஒரு மூடியில் நான் தெளிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அது ரொம்ப திக்காக இருந்ததுனால வரலை. அது இன்னும் கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாக போட்டுவிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வர மாதிரி கூட ஊற்றிருக்கலாம். ஆனால் இதே ஆசிட் போதுமானதாக இருந்தது இந்த லிக்விடு. இப்போ நாம் தயார் பண்ண இந்த லிக்விடை எல்லா பக்கம் அப்ளை பண்ணுறேன். ஒரு கால் லிட்டர் அளவுக்கு போட்டிருப்பேன். இப்போ கால் வைக்கிறேன், ஒன்றும் ஆகலை. ப்ரெஸ் வச்சு அதிகமெல்லாம் தேய்க்கல. எல்லா இடமும் பரவலாக ஆசிட் படணும்ல, அதுக்காக நான் வந்து ஒரு முறை பூசி விட்றேன். இப்போ அந்த மாதிரி போட்டு விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து தண்ணி ஊற்றுறேன். நான் ஒன்றும் ஒரு அழுக்கு கொண்டு வந்து ஊற்றி காட்டலை. அதே மாதிரி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் ஆசிட் நிறையா போட்டு அடித்து விட்டும் காட்டலை. நேச்சராக இருந்த அழுக்கை பார்த்தீங்க, நேச்சராக எடுத்த வீடியோ தான். அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் இருந்திருக்கு. டைம் நான் கரெக்டாக நோட் பண்ணல. நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து ஊற்றுங்க. இது மாதிரி பளிச்சுன்னு போயிடும்.
இப்போ நீங்கள் கடைகளில் கம்பெனி ஐட்டங்கள் இந்த மாதிரி வாங்கும்போது செலவுகள் கூடுதலாக போகும். அதை விட பாதி விலைக்கும் குறைவாகவே வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள், WhatsApp உம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போதே பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும் போலன்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் லைக் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.